Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கடைகளில் அதிக காசு கொடுத்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ற ஒரு ரெசிபி தான் இது. பன்னீரை வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை வீட்டிலையே ரொம்ப சுவையாக அதே சமயத்தில் சத்தாக செஞ்சு சாப்பிட்றது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்து நம்ம அரைச்சிருப்போம். அதற்கு அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கணும், இது நார்த் இந்தியன் ரெசிபி அப்படிங்கிறதுனால அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கணுன்னா கசூரி மேத்தி அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மைய விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதிலிருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சமமான அளவு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அதிலேருந்து தான் எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். தண்ணி தேவைப்பட்டதுன்னா பிறகு நம்ம சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி கெட்டியான தயிர் இதில் சேர்க்கிறேன். தயிர் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் புது தயிராகவும் இருக்கக்கூடாது. தயிரோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 ml அளவு தயிர் இருக்கும். நம்ம சட்னி கரண்டி வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் 2 குழிக்கரண்டி அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கூட குறைய பார்த்து நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன குழிக்கரண்டியில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கெட்டியான பேஸ்ட்டாக நம்ம கலந்து வச்சுக்க போகிறோம். கசூரி மெத்தி பவுடர் வீட்டிலையே எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி அந்த பவுடர் வீட்டில் இல்லைனாலுமே பரவாயில்லை, நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செஞ்சு சாப்பிடலாம். நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி paneer tikka. paneer tikka அந்த கபாப் ஸ்டிக்கில் குச்சியில் குத்தி கூட வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கொயராக உங்களுக்கு கட் பண்ணி கூட சர்வ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அந்த குச்சியில் குத்தி தான் செய்ய போகிறோம். இது நல்லா இதை பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஸ்டைலில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து செய்யுங்க. ஆனால் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டு வேணும்னா நம்ம செஞ்சுருக்க மெத்தடை செஞ்சிங்கன்னா தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி அரை கிலோ அளவுள்ள பன்னீரை இது போல் நல்லா தடிமனான சதுர வடிவ துண்டுகளாவோ இல்லை செவ்வக வடிவ துண்டுகளாவோ கட் பண்ணி எடுத்து அதை இந்த பேஸ்ட்டில் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு இதுலேயே நம்ம ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுற போகிறோம். அப்போ தான் இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே paneer துண்டுகளில் நல்லா ஊறி வரும். அதனால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் ஸ்டிக்கு நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டிக்கு இல்லைன்னா பரவாயில்லை, நீங்கள் அப்படியே தோசைக்கல்லில் இதை நீங்கள் நம்ம தோசை எப்படி சுட்டு எடுப்போமோ அதே போல் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிடும்போது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நான் இந்த குச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த குச்சியில் paneer துண்டை சொருவிட்டு இது போல் பெரிய துண்டாக கட் பண்ண வெங்காயம் ஒரு ஸ்லைஸ் இதில் சொருகிட்டேன். அதற்கு அடுத்தது மஞ்சள் நிற குடமிளகாய், பச்சை நிற குடமிளகாய், சிவப்பு நிற குடமிளகாய். குடமிளகாய் இதில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. நம்ம இத்தனை கலர் தான் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. நமக்கு எது கிடைக்குதோ, எந்த கலரில் கிடைக்குதோ அதை நம்ம இதில் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு paneer துண்டு. இதே போல் நம்ம எத்தனை ரெடி பண்ண போகிறோமோ அது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குச்சியில் 3 paneer துண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம். மற்றதெல்லாம் காய்கறி சொருகி வச்சுக்கலாம். இதே போல் எத்தனை குச்சி ரெடி பண்ண போகிறீங்களோ ரெடி பண்ணி எல்லாத்தையும் தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இதை தவாவில் தான் சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துட்டுருக்குது. இதை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு எல்லாருக்குமே தோணும். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் தோசைக்கல்லை வச்சுருங்க. தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையலுக்கு நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெய் வேணாலுமே இதில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்க வேணாம். கடலெண்ணெய், வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில், அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெய் லைட்டாக சூடேறின பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த குச்சை எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுருங்க. இதே போல் வச்சு ஒவ்வொரு பக்கமும் திருப்பி விட்டு நம்ம வேக விடணும். இப்படி வேக விடும் பொழுது 4 பக்கமும் நல்லா சூப்பராக நமக்கு கிறிஸ்பியாக வெந்து வரும். தேவைப்பட்டதுன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்காக நம்ம இதை தந்தூரி அடுப்பில் தான் வச்சு பண்ணணும், இல்லை கிரில்லில் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. உங்ககிட்ட அவன் இருந்ததுன்னா அவனில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓடிச்சி வச்சுருக்கவங்க ஓடிச்சிலையும் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல். அந்த தோசைக்கல்லை வச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சூப்பராக ஒரு paneer tikka ரெடி செஞ்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகி வந்துடும். நமக்கு ஊற வைக்கிற டைம் தான் கொஞ்சம் எடுக்குமே தவிர மற்றபடி வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஒவ்வொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வந்த பிறகு கிறிஸ்பியாக மேலே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாகவே நீங்கள் சர்வ் பண்ணிடலாங்க. இந்த பன்னீர் டிக்காவோட ஒரு க்ரீன் கலரில் சட்னி சர்வ் பண்ணுவாங்க ஹோட்டல்ஸில். தாபாவில் சாப்பிட்டவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சட்னியோட ரெசிபி இதுக்கு அடுத்த வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய கொத்தமல்லி புதினா சட்னி எது இருந்தாலுமே நீங்கள் இது மேலே அப்படியே ஊற்றிட்டு இல்லை தொட்டு சாப்பிட்றதோ எப்படியோ ஒன்று சாப்பிட்டுக்கலாங்க. இது ரெண்டுமே நமக்கு செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம கவலைப்பட வேணாம். இந்த டிக்காவை இதே போல் எடுத்து சூடாக சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பராக எல்லா பக்கமும் செவந்து வந்துருச்சு. இதை லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு நம்ம சர்விங் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் சுவையான ஒரு பன்னீர் டிக்காவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.